வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு எளிய முறையில் ஒரே ஒரு புள்ளியில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது எப்படின்னு பார்க்கலாங்க.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலருக்கு ஜீரண சக்தி கோளாறு ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே மோஷன் போவாங்க. அதே மாதிரி மலச்சிக்கல் இருக்கும். மோஷன் போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பைல்ஸ்னால இந்த மோஷன் போகிற இடத்துல வலி, எரிச்சல் இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி தொப்புளை சுற்றி வலி இருக்கிறது. இந்த மாதிரி வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துக்குமே ஒரே ஒரு புள்ளி தீர்வாக அமையுதுங்க. அந்த ஒரு புள்ளி என்னன்னா மண்ணீரலோட நாலாவது புள்ளிங்க, ஸ்ப்ளீன் 4ன்னு சொல்லுவோம். இது வந்து சூஜோக்கில் கையிலேயே நம்ம விரல்லையே நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடு விரலில் இந்த இடத்துல உள்ள பாயிண்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணீரலோட நாலாவது புள்ளிங்க. சூஜோக்கில் இந்த மண்ணீரலோட நாலாவது புள்ளி இந்த இடத்துல வந்துருங்க. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்னா எளிய முறையில் ஒரே ஒரு மேக்னெட்டுங்க, பட்டன் மேக்னெட் சொல்லக்கூடிய பயால் மேக்னெட்டு, இந்த எல்லோ கலர் வெளியில் தெரிகிற மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா இந்த புள்ளியில் நம்ம வச்சு கட்டணுங்க. இந்த மாதிரி கட்டும்போது நமக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகளுங்க. இது வந்து சார் இப்போ எப்போ கட்டணும்னு கேட்குறாங்க சில பேர். சில பேர்த்துக்கு நம்ம என்னென்னா குளிக்க போகும்போது கழட்டிட்டு இந்த மேக்னெட்டை 24 ஹவர்ஸு கையிலே இருக்கும்போது அந்த மண்ணீரல் இயக்கம் சீராக இருக்குங்க. ஜீரண சக்தி ஒழுங்காக நடக்கும். அதனால் முழு நாளுமே கட்டலாங்க. காலையில் குளிக்க போகும்போது கழட்டிட்டு ஃபுல் டைமுமே நம்ம கையில் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஸோ இந்த மேக்னெட்டை வச்சு கட்டும்போது வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜீரண சக்தி கோளாறு, கேஸ் ஃபார்மேஷன் இருக்கும், வயிறு உப்பசம், அதே மாதிரி மோஷன் போகும்போது வலி ஏற்படுறது, சிலருக்கு மலச்சிக்கல் இருக்கும். இந்த எல்லா கம்ப்ளைண்ட்டுக்குமே ஒரே தீர்வு இந்த மண்ணீரலோட நாலாவது புள்ளியை நம்ம மேக்னெட் வச்சு கட்டும்போது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிருங்க. இது சார்ந்த பயிற்சி வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னையில் நடக்குதுங்க. சூஜோக்கில் seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்பு, டிப்ளமோ இன் சூஜோக் தெரபியை நடத்துகிறோம். ஸோ இது கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலோட டாப் 4 வீடியோஸ் இதுதான். இதை பார்த்தும் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.